Hi friends, welcome to Jeron Jeslin Official. இன்றைக்கி எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சின்ன தீபாவளி செலிப்ரேஷன் வீடியோ. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜெரோன் குட்டிக்கு ரொம்ப ஹாப்பி. வெடியை பார்த்தோன்னே அவருக்கு அவ்வளோ சந்தோஷம், சொல்ல வார்த்தையே இல்லை. வாங்க வாங்க வெளியில் போய் வெடிக்கலான்னு சொல்லிட்டு ஆசையாக கூப்பிட்டுட்டு இருந்தார். தூங்கிட்டு இருந்தான். பட்டாசு எடுத்து காமிச்ச உடனே ஒரே குசியில் இருந்தால் வந்துட்டேன்ல அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு என்னமோ தெரியல, வந்து பக்கத்துலலாம் வெடி வெடிக்கிறத காலையிலேருந்து பார்த்துக்கிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் அம்மா வெடி வெடி அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். சரி நம்ம வந்து ஈவினிங் டைமில் கொஞ்சம் நைட்டுக்கு மேலே வெடிக்கிற வெடி தானே, அதனால் வந்து ஈவினிங் டைமில் வெடிக்க வச்சுக்கலான்னு சொல்லிட்டு அவனுக்கு தெரியாது. ஆனால் வெடி வாங்கினதே தெரியாது. ஆல்ரெடி வெடி வாங்கிட்டு வரும்போது பார்த்தா அதுக்கப்புறம் அது வெடியா என்னன்னே அவனுக்கு ஒன்றுமே புரியலை. ஜெஸ்லின் பாப்பா பிறந்ததுக்கப்புறம் இதுதான் வந்து ஃபஸ்ட்டு தீபாவளி அவங்களுக்கு. ஜெஸ்லின் பாப்பா அப்போ தான் தூங்கி எந்திரிச்சாங்க. அதனால் வந்து சோகமாக இருக்காங்க. பாப்பாவுக்கு என்ன நடக்குதுன்னே ஒன்றுமே புரியலை. சரி ரோட்டில் போய் வெடிக்கலான்னு சொல்லிட்டு ஜெரான் குட்டிக்கு செருப்பு போட்டு கிளம்பியாச்சு. அங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா, முன்ன எங்கள் வீட்டு சைடு வீடு இந்த சைடு அந்த சைடு வீட்டுக்காரங்களும் பயங்கரமாக வெடி வெடிக்கிறாங்க. அங்கே எல்லாம் சின்ன பசங்க இருக்காங்களா, நிறைய வெடி வெடிக்கிறாங்க. தெரு முழுக்க புகை காடு தான், வெளியில் போகவே முடியல. சரி பாப்பாவுக்கு வேறு மூச்சு விட கஷ்டமாயிருன்னு சொல்லிட்டு சீக்கிரமாக வெடிச்சிட்டு வந்துடலான்னு கட கட கடகடன்னு வெடிச்சிட்டு வந்தாச்சு. அந்த அளவுக்கு புகை மூட்டம், வெளியில் போகவே முடியல. ஜெஸ்லின் பாப்பா அப்படியே திரு திருன்னு முழிச்சிக்கிட்டே இருக்காங்க. ஜெரோன் குட்டிக்கு ரொம்ப ஹாப்பி. நான் வைக்கேன் நான் வைக்கேன் நான் அப்படியே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தான். பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் கூட வெடிலாம் வாங்க வேணான்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் சரி கொஞ்சமாக வாங்கினோம், ஒரு 500 ரூபாய்க்கு மட்டும் வாங்கினா போதும் அப்படின்னு என்னோடய ஹஸ்பண்ட் சொன்னாங்க. ஆனால் வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணான். எல்லாருமே வெடிக்கிறாங்கன்னு அவன் காலையிலேருந்து சோகமாக பார்த்தா, இப்போ நம்மளே வெடிக்கிறோன்னு அவனுக்கு ஒரு ஹாப்பி. சும்மா பேருக்கு புஸ்வானம் சங்கு சக்கரம் அது மட்டும்தான் வாங்கியிருந்தாங்க. பட்டாசு முடிஞ்சிட்டுன்னொடனே அவன் மூஞ்சில் ஒரு சோகம் வந்துடுச்சு. போன வருஷம் தீபாவளிக்கெலாம் ஒரே அழுக, வெடி சவுண்டு கேட்டு. அதனால் போன வருஷமும் வெடி வாங்கினோம், எதுவுமே அவன் வந்து எதுவுமே வெடிக்கவே இல்லை. அதாவது புஸ்வானம் அந்த இது கம்பி மத்தாப்பு கூட தொடவே மாட்டேன்ட்டான். ஆனால் இந்த வருஷம் ஆப்போசிட்டாக நல்லா வெடிக்கணும்னு அவனே என்ஜாய் பண்ணி பாதி நேரத்துக்கு அப்புறம் நான் வெடிக்க நான் வெடிக்கணும்னு அடம் பிடிக்கிற மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டான். கொஞ்சம் நேரம் ஆக ஆக ஜெஸ்லின் பாப்பாவும் ஓரளவுக்கு அப்படியே பார்த்து வந்து சிரித்து என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே தூக்க கலக்கத்துலேருந்து வெளியில் வர ஆரம்பிச்சிட்டாங்க. தம்பி போதுன்னு சொன்னாலும் அவன் கேட்குற மாதிரி தெரில, அவன் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இறங்கிட்டான். அதுவும் அந்த கம்பி மத்தாப்பு கொடுங்க கொடுங்க கொடுங்கன்னு அவனே கேட்டு கேட்டு வாங்கி வச்சுக்கிட்டான். நான் கூட ரொம்ப பயப்படுவானோன்னு நினச்சேன். ஆனால் பரவாயில்ல, ஜெரோன் வந்து ரொம்ப ஆசையாக வந்து தைரியமாக வாங்கிட்டான். அது ஒரு ரொம்ப சந்தோஷம். எங்கள் குழந்தைங்களோட எங்கள் தீபாவளி செலிப்ரேஷன் இப்படி தான் போச்சு நண்பர்களே. நாங்கள் வந்து பெருசாக தீபாவளிலாம் கொண்டாட மாட்டோம். கிறிஸ்மஸ் நியூ இயர் தான் செலிப்ரேட் பண்ணுவோம். குழந்தைங்களுக்காக சும்மா சிம்பிளாக வந்து அவங்க ஆசைகளுக்காக தான் இந்த சின்னதாக வெடி வாங்கினோம். அவ்வளோதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Tata, bye bye, take care.